குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Five basic punches. Upper punch. Jodan Suki. Say Kiai louder. Go! Run! Stretch! Arch! Go! Two! Shift! 1, 2, 3, 4, 5, 6, 7, 5, 6, 7, 8, 9, 10. Middle block, Chudan 1, power 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Lower block, EW.
இன்றைக்கு கல்வி தாண்டி விளையாட்டுத் துறையிலும் மாணவ செல்வங்கள் வந்து வளரணும் அப்படின்னு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வந்து உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தராங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறது மிகவும் கடினம் இந்த இப்ப இருக்க காலகட்டத்துல. ஸோ வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தி உங்களுக்கு எந்த துறையில எந்த விளையாட்டுல வந்து நீங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கிறீங்களோ அதுல முன்னேறுங்க. அதே போல் கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நல்லா படிங்க. இது உங்களுக்காக படிக்கிற வயசு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போலதான் கல்வி என்பது யாராலையுமே ஒரு தனி நபரிடமிருந்து திருட முடியாத சொத்து. அதனால இது நீங்க படிக்கிற வயசு, படிக்கிற மட்டும் உங்களோட கவனம் இருக்கணும். நல்லா படிங்க. ஏதாவது ஒரு இலக்கு வச்சு அந்த இலக்கை நோக்கி ஒவ்வொரு நாளும் படிங்க. உங்க இலக்கை அடையிற வரைக்கும் நீங்க அதற்காக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். உழைக்காம எதுவுமே கிடைக்காது. ஸோ இந்த வயசுல படிப்பை தாண்டி உங்க கவனத்தை எதுலையுமே சிதற விடாம நல்லா படிங்க. அதே போல் அரசு துறை சார்பாக வழங்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களையும் பயன்படுத்துங்க. இன்றைக்கு 6 பள்ளிகள்ல வந்து திட்டம் வந்து துவங்கப்படுகிறது. ஒரு பள்ளிக்கு 50 மாணவர்கள் என்று 300 மாணவர்களுக்கு வந்து திட்டம் தொடங்கப்பட்டு தொடர்ந்து சென்னைக்குட்பட்ட அனைத்து பள்ளிகளிலுமே திட்டம் வந்து நிறைவேறப்படும் என்று தெரிவித்துக்கிறேன். முதற்கட்டமாக 50 மாணவர்களை நேரடியாக சந்தித்து வாழ்த்து தெரிவித்ததில் எங்க எல்லாருக்குமே மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.